திமுகவின் முன்னாள் அமைச்சரும் முக்கிய நிர்வாகியுமான கா சுந்தரம் உடல்நலக்குறைவால் மீஞ்சூரில் இன்று காலமாகியுள்ளது. தற்போது திமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. அவருக்கு வயது தற்போது எழுபத்தி ஆறு எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு வரை தமிழக திமுக ஆட்சி காலத்தில் பால்வளத்துறை அமைச்சராக இருந்தவர் சுந்தரம் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இவர் திமுக துணை பொதுச் செயலாளராகவும் இருந்து வந்த நிலையில் மீஞ்சூர் சுந்தரம் உடல்நலக்குறைவால் உயிரிழந்துள்ளது திமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மீஞ்சூர் சுந்தரம் மறைவுக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இரங்கல் தெரிவித்து வருவதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் முதலமைச்சர் MK.STALIN இரங்கல் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.